ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது காரைநகரில் காணப்படுகின்ற கோவளம் கடற்கரை. இந்த கோவளம் கடற்கரையை பொறுத்த வரைக்கும் இது கசுன்னா பீச்சை போல ஒரு கடற்கரையாக காணப்படுகின்றது. இங்கே வந்து சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகை தருவார்கள். அத்தோடு இந்த கோவளம் கடற்கரையோடு இணைந்து கோவளம் லைட் ஹவுஸும் காணப்படுகின்றது. இந்த லைட் ஹவுஸ் வந்து ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்ட ஒரு லைட் ஹவுஸாக காணப்படுகின்றது. இந்த லைட் ஹவுஸில் நின்று இந்த பீச்சை அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் பார்த்து ரசிப்பது வழமையாக இருக்கின்றது.